பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று பிறந்த ஒரு பெண்ணின் ஜாதகம் பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஈரோட்டில் பிறந்த ஒரு பெண்ணின் ஜாதகம் பிஎம். இந்த பெண்ணின் ஜாதகத்தை பதிவிட்டது வந்து பார்க்கும்போது எஸ்ஆர்ஜே ஜெகநாதன் அவர்கள் சென்னையிலேருந்து பதிவிட்டிருக்கார். இந்த ஜாதகத்துக்கு உண்பா உண்டான ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் சொல்லிட்டார். இந்த பெண்ணுக்கு திருமணமாகி ஒன்றரை ஒன்றரை வருட காலத்தில் கணவரை இழந்து விட்டார். உயிரிழப்பு கணவருக்கு. அடுத்த ஆறு மாதத்தில் மீண்டும் ஒரு திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் வாழ விருப்பம் இல்லாமல் தனியாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வைத்தார். அடுத்துக்கு அடுத்து இந்த பெண்ணுக்கு மூணு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை நடந்துருச்சு, வயல்காடு பிரச்சனை அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லிட்டார். இந்த ஜாதகத்துக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்துச்சு, இதற்கு காரண கிரகங்கள் என்ன, இந்த யோகத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அவயோகத்தை பற்றி பேசுகிறீங்க, இந்த யோக நிலையில் இருக்கக்கூடிய தன்மை என்ன, அவயோகத்தில் இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு அவர் ஒரு இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆய்வுக்கு கொடுத்துருக்கார், ஆராய்ச்சி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது தான். ஒரு ஜோதிடர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், என்னை பொறுத்தளவுக்கு நல்லது அப்படிங்கிற தன்மை. இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு உத்தர நட்சத்திரம், உத்தர உத்திராட நட்சத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. தனுசு ராசியிலே வந்து சந்திர பகவான் அமர்ந்திருக்கார், கூட வந்து செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார். ஏன்னா பெண்ணின் ஜாதகத்தில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு செவ்வாயை எடுக்கணும் அப்படிங்கிற தன்மை. இந்த ஜாதகத்தில் இந்த பெண்ணுக்கு இப்போ ஐம்பத்தி ஒரு வயசு நடப்பு. சூரிய மகாதசை இருப்பு இருக்கும்போது அஞ்சு வருஷம் ஒரு மாதம் இருபத்தி ரெண்டு நாள் இருப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். யோகி செவ்வாயாக வருகிறார், அவயோகி கேதுவாக வருகிறார். அப்போ யோகிங்கிற கிரகம் செவ்வாய் போய் பூராடத்தில் அமர்ந்துருச்சு. பூராட நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் ரெண்டாம் பாதத்தில். பூராடத்தில் நூல் ஆடாது என்ற ஒரு கருத்து, ஒரு சொல்லாடல் உண்டு. பூராடத்தில் நூல் ஆடாது அப்படிங்கிறது ஏன் அதை சொன்னாங்க? அங்கே பூராடங்கிறது ஒரு வில்ல குறிக்கக்கூடிய ஒரு அவு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியது. அந்த இடத்துல வில்லுங்கிற ஒரு சின்னத்தை தனுசு ராசியில் கொடுத்துருப்பாங்க. அந்த நூல் ஆடும் அப்படிங்கிற தன்மையை அங்கே வந்து நம் முன்னோர்கள் எதுக்கு அதை சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறையா அதில் ஒரு கருத்தெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஜாதக ஆய்வுக்கு வந்திருக்கிறோம், அதனால் அதை நம்ம பேசிகிட்டு இருக்கிறதோ இந்த ஜாதகத்துக்கு உண்டான உண்மை நிலைப்பாட்டை நம்ம இவங்களுக்கு திருமணமாகி ஏன் அவங்களுக்கு கணவர் உயிரிழந்தார், அதாவது ஒரு பெண்ணுக்கு தசா காலங்கள் மிக முக்கியம். தசா காலங்கள் தான் அந்த ஜாதகத்துக்கு உண்டான பலாபலனை நூறு சதவீதம் கொடுக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் அமர்ந்த இடம் அப்படியே தான் இருக்கும். அந்த தசா காலங்கள் வழியாக தான் அந்த கிரகத்துக்கு பலாபலனை எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. இந்த பெண் பார்க்கும்போது சூரிய மகாதசை அஞ்சு வருஷம், அதுக்கடுத்து சந்திர மகாதசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம், இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை இந்த ஜாதகத்துக்கு. அப்போ இந்த செவ்வாய் தசையில் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் பண்ணியிருந்தா, ஏன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது இந்த ஜாதகத்துக்கு, செவ்வாய் தசையில் திருமணம் பண்ணியிருந்தா அந்த திருமணத்துக்கு உண்டான பாக்கியம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு என்று எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதி பாக்கியத்தில் தான் இருக்கார்.
பத்தாம் அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார், நல்லதுதான். மூணாம் இடத்துல தான் இருக்கார், நல்லதுதான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். செவ்வாய் திசையில் திருமணம் எண்டில் கொடுத்துருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்து ஏன்னா ராகு பற்றி நம்ம இந்த பராசர மணிமன்றத்தில் இப்போ பேசிக்கிட்டே விருச்சக ராகு உச்சத்தமா உச்சமா நீசமா அப்படிங்கிற ஒரு தன்மையை கேட்டிருக்கிறோம். விருச்சகத்தில் இருக்கிற ராசுக்கு விஷத்தன்மை அதிகம், பலம் அதிகம். ஏன்னா மறை இருட்டு கிரகத்துக்கு வந்து பலம் அதிகம்னு சொல்றாங்க. அப்ப இந்த ராகு திசை இந்த பெண்ணுக்கு வந்து பதினெட்டு காலம், பதினெட்டு வருஷ காலம், பதினாலு, அதாவது இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை நாற்பது வயசு வரைக்கும் இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிச்சு அந்த திசை பதினெட்டு ஆண்டுகள் முடிஞ்சு நாற்பது வயசு வரைக்கும். இந்த ராகு திசை இந்த பெண்ணுக்கு யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமான்னு பார்த்தா ரெண்டாம் இடம் ஒரு கிரகம் எந்த ஒரு ஜாதகத்திலுமே மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், பொதுவான மாரகம் சொல்லக்கூடிய இடம் ரெண்டு ஏழு தான். அந்த ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற ராகு தன் தசையை நடத்துது. யாரோட சாரத்தை பெற்று நடத்துது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப ராகுங்கிற கிரகம் அங்க போய் விருச்சகத்துல உட்காந்துருச்சு. விருச்சகத்துல உட்கார்ந்த ராகு பகவான் இந்த ஜாதகத்தில் சனியோட சாரத்தை பெற்று, சனி யோகாதிபதி தான், துலா லக்னத்து யோகாதிபதியோட சாரத்தை பெற்று அந்த தசையை நடத்துது ராகு காலம். அப்ப சனி யோகாதிபதி தான், ஆனா அந்த கலசரத்துக்கு சனி யோகாதிபதியா அப்படின்னு பார்க்கணும். இப்ப கலசர ஸ்தானம் வந்து ஏழாம் இடம், கணவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த கணவர் ஸ்தானம் அதிபதி போய் மூணில் உட்கார்ந்துட்டாரு, சனியோட பார்வை. இப்ப கணவர் ஸ்தானத்துக்கு அந்த ராகு மகாதிசை பன்னெண்டுல உட்கார்ந்து தசையை நடத்துது. அப்ப கணவர் விரயந்தானே ஆவாரு. கணவர் எப்படி உயிரிழந்தார்னா, இப்ப அந்த ரெண்டாம் இடம் மாரகத்தில் குறிக்கக்கூடிய தரிசனம் பலம் பெற்று நடக்கும்போது அங்க ஒரு மாரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இப்ப சனியும் செவ்வாயும் யுத்த கிரகங்கள் ரெண்டுமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இந்த பார்க்கும்போது யாருக்கு பலம் அதிகம் யாருக்கு பலம் குறையும்னு பார்க்கும்போது சனி பவர் பெற்று பார்க்கிறார். யாரோட சாரத்தை பெற்று? சனி வந்து ராகுவோட சாரத்தை பெற்று செவ்வாயை பார்க்கிறார். அப்ப ராகுவோட சாரத்தை பெற்று செவ்வாயை பார்க்கும்போது செவ்வாய்க்கு பன்னெண்டுல ராகு அப்படிங்கும்போது அந்த ஜாதகத்துக்கு ராகு தசை நடக்கும்போது கணவர் உயிரிழந்து தானே ஆகணும், உயிரை பிரிச்சு தானே கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இங்க வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த பெண்ணுக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சாலும் அந்த குடும்பத்தை இந்த பெண் வந்து கொண்டு போக முடியுமா, அந்த குடும்பத்தில் சுக உறவை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஒரு லக்னாதிபதியை எடுக்கணும். எந்த ஒரு நிகழ்வுக்கும் லக்னாதிபதி தான் முக்கியம் நமக்கு. லக்னாதிபதி வந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை லக்னாதிபதி இருக்குதா அப்படின்னு பார்த்தா இந்த ஜாதகத்துக்கு துலா லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகத்துக்கு லக்னாதிபதியா வரக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்துட்டார். பூர்வ புண்ணியம் என்றால் தன் சுய முயற்சியால சுய புத்தி ஸ்தானத்தினால சுய அறிவு கொண்டு வாழக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு இந்த ஜாதகத்துக்கு. அப்ப அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த சுய முயற்சி என்றாலும் அதுவும் ராகுவோட சார்ந்தான்.
இப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஆறாம் அதிபதியோட சேர்க்கை. இப்ப குரு குரு சுயசாரம் பெறக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி சுயசாரம் பெற்றா வேலைக்கெல்லாம் போகலாம், உத்தியோகத்துக்கு பார்க்கலாம், வேலை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனா அவங்க நிரந்தர நோயாளி ஆயிடுவாங்க, நிரந்தர கடன்காரன் ஆயிடுவாங்க, நிரந்தர பிரச்சனைக்குள்ள ஆளாயிருவாங்க அப்படிங்கிற தன்மை இந்த ஆறாம் இடத்த அதிபதியோட நிலைப்பாடு சுட்டி காட்டும். இப்ப ஆறாம் இடத்த அதிபதி குரு இந்த ஜாதகத்துக்கு துலாலைக்கிறது மிகப்பெரிய ஒரு பாவி குருதான். சுக்கிரனுக்கு பாவியே குரு தான், பகையான கிரகமும் குரு தான். அந்த குரு பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் சாரத்தில் அமர்ந்து சுக்கிரனோட சேர்க்கை பெற்றனால் இந்த ஜாதகத்துக்கு வாழ்நாள் ஃபுல்லா நோய்ங்கிற ஸ்தானம் இருந்து கொண்டே இருக்கும். இல்லாட்டி கடன் இருந்து கொண்டே இருக்கும், இல்லாட்டி பிரச்சனை இருந்து கொண்டே. இதை வந்து இல்லைன்னு ஜாதகத்தை மறுக்க முடியாது அப்படிங்கிற தன்மை. அப்ப அறுவை சிகிச்சை ஏன் நடந்தது இந்த ஜாதகத்துக்கு? அதான் அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது, ஒரு பெண்ணுக்கு பாக்கியம் பலமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அவங்களை எல்லாமே அது வாழக்கூடிய தன்மை. பாக்கியாதிபதி இங்கே சூரியனோட சேர்ந்து பாதகாதிபதியோட சேர்ந்து மறைவு. அப்போ பாக்கியத்துக்கு போனா ஒரு பங்கம், ஒரு ஒரு சரிவு அப்படிங்கிற தன்மை இங்க ஜாதகத்துக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த சூரியன் மூ நாளில் அமர்ந்து சுகஸ்தானத்தை கெடுத்துட்டார். சுகபோகமான வாழ முடியாது அந்த பெண், அதுதான் காரணம். ஏன்னா சூரியன் அங்க பாருங்க நாலாம் இடத்துல போய் மகரத்தில் புதனோட சேர்க்கை பெற்று புதனோட சேர்க்கை பெற்று அதுவும் யோகாதிபதி சாரம்னு சொல்றோம். யோகாதிபதி அவிட்டம் ஒன்னாம் பாதத்தில் அமர்ந்திருக்காரு. அப்ப யோகாதிபதி சாரத்தை பாதகாதிபதி வாங்குறது நல்லதா அப்படின்னு பார்த்தா எல்லாம் இருக்குங்க, அனுபவிக்க முடியாது. அஹ் தட்டுல இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு முடியாதுங்க அப்படிங்கிறத பார்க்கத்தான் முடியும், அனுபவிக்க முடியாது. ஏன் அந்த நிலைப்பாடு? பாக்கியாதிபதி தன் ஸ்தானத்துக்கு எட்டில் மறைஞ்சிட்டார். இந்த பாக்கியாதிபதி மறைவது நல்லதா? அவரும் யோகாதிபதி சாரத்தை வாங்கியிருக்காரு. அப்ப பாக்கியம் இருக்குது, அதை அனுபவிக்க கொடுப்பனை இல்லை அப்படிங்கிற தன்மை இந்த நாலாம் இடம் சுட்டி காட்டுது. புதன் சூரியன் கேந்திரத்தில் இருப்பது புதனாதித்ய யோகத்தை கொடுத்து கல்வி ஸ்தானத்தை கொடுத்து படிப்பு நிலையை கொடுத்திருந்தாலும் உத்தியோகத்தை கொடுத்திருந்தாலும் இவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்திருந்தாலும் அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய தன்மை, அதை வச்சு இது பண்ணக்கூடிய தன்மை இருக்காது அப்படிங்கிற தன்மை, அது பிரச்சனையோடு அனுபவிக்கணும் அப்படிங்கிறதை எது சுட்டி காட்டுதுன்னா, இந்த ரெண்டாம் இடத்துல அமர்ந்த ராகு தன்னோட வாழ்க்கை நிலையை ஒரு மா ஒரு கணவரோட சேர்ந்து வாழ முடியாத குடும்பத்தை அமைஞ்சு குடும்பத்தில் ஒரு நிம்மதி தன்மை இல்லாத தன்மை காட்டக்கூடிய தன்மை. அடுத்தது இந்த ஜாதகத்து நோயை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை எப்படி வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த குரு மகாதிசை நாற்பது வயசுக்கு மேல ஆரம்பிச்சிருக்குங்க. நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த மா இந்த ஜாதகத்துக்கு குரு மகாதிசை. அப்ப அந்த குரு மகாதிசை ஆறு கூடையவன் இந்த ஜாதகத்துக்கு அறுவை சிகிச்சை, நோயையும் பிரச்சனையும் இதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருப்பார். உள் பிரச்சனையை அதிகமாக கொடுப்பார். ஜாதகர் வெளியே நல்லா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த குரு மகாதிசை ஆரம்பிச்சதுலேருந்து ஜாதகத்துக்கு இந்த அறுவை சிகிச்சை, இதெல்லாம் அந்த பயல்காடு பிரச்சனை, ஜவ் பிரச்சனை, இதெல்லாம் அந்த ஜாதகத்துக்கு அந்த குரு பகவான் அழகா கொடுத்துட்டே இருப்பார். அழகா வலியும் கொடுத்துருவார், உள்வலியும் கொடுத்துருவார். அப்படிங்கிற தன்மை ஆருக்கு கொடுப்பா? லக்னாதிபதிக்கு தான் கொடுப்பார். ஏன்னா லக்னாதிபதியோட சேர்க்கை பெற்று இந்த குரு பகவான் அங்க இருக்கார். அப்ப லக்னாதிபதி இதை அனுபவிச்சு தான் ஆகணும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று அது பூர்வ புண்ணியத்தில் இருக்கும்போது அந்த பூர்வ புண்ணியத்தோட கர்மாவையும் சேர்ந்து அனுபவிக்கணும். முன்னோர்கள் செய்த முன்வினை செய்த ஒரு கர்மாவும் இருக்குதுல்ல, அதையும் சேர்ந்து தானே அனுபவிக்கணும் அப்படிங்கிற. அது சனியோட வீடு அல்ல, அது கும்பம் அல்ல. இதெல்லாம் வந்து பாருங்க, அந்த நிறைய விஷயங்கள் இந்த ஜாதகம் நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ராகு உச்சம் பெற்ற ராகு அந்த தசா காலத்தில் இந்த ஜாதகத்துக்கு எல்லாம் கொடுத்து எல்லாம் கெடுத்துருச்சு அப்படிங்கும்போது, ஏன்னா அந்த ராகு பகவான் சனியோட சார்த்து பெற்றனால க சனியோட சார்த்து எந்த கிரகம்லாம் இருக்குதோ அது கர்மாவின் முன் செய்த கர்ம வினை பலனை அனுபவிச்சு தீர்க்கணும் அப்படிங்கிற தன்மை சனி ஒன்பதுல இருக்கிறதுனால அந்த பாக்கியத்தில் ஒரு கஷ்டத்தையும் ஒரு நஷ்டத்தையும் ஒரு மனதில் ஒரு கசப்பான உணர்வுகளையோடு தான் இந்த ஜாதகத்தை ஆஹ் இருக்க வச்சிருப்பார் என்ற வரைக்கும். இதுதான் அந்த ஜாதகத்துக்கு ஒரு பிரச்சனை. அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலுமே அதோட கிரக பலத்தையும் அதோட பலாபலனையும் அது எவ்வளோ யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி அந்த தசா காலங்கள் வழியாக தான் அந்த ஜாதகத்துக்கு அந்த நிகழ்பாடை நிகழ்த்தி காட்டும், நிகழ்த்தி கொடுக்கும் என்பது என்னோட கருத்தாகும். ஆர்ஜே ஜெகநாதன் சார் அவர்களுக்கு இந்த கருத்து போதும் என்று நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நிச்சயமாக கேளுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையிலும் ஆய்வு சொல்கிறேன். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த ஜாதகத்தோட பலாபலனை கேட்குறவங்களுக்கு அனைவருக்குமே ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்ற கருத்திற்காக இந்த ஜாதகத்தை என்னோட ஆய்வின்படி இதற்கு பலன் எடுத்து சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.